நான்கு எழுத்து சொற்களை கண்டுபிடிக்கப் போகிறீர்கள். முதல் பள்ளி, திரையை பாருங்கள்.
பட்டம்,
பட்டம்,
பருவம்,
பருவம், நல்ல சொல்.
பந்தல்,
பந்தல்,
பருப்பு,
பருப்பு. அதற்குள் கால வரையறை முடிந்து விட்டது. என்ன சொல் என்று பாருங்கள். படி அப்படின்னா தெரியாதா?
பற்பசை,
பல்லே விளக்குறதில்ல போல இருக்கு.
Toothpaste, toothpaste, toothpaste.
அவர் சிந்திக்கிறார். காலையில் எதை கொண்டு பல் துலக்குகிறீர்கள்?
பேஸ்ட்,
அதுக்கு தமிழில் பேஸ்ட்டுக்கு என்ன சொல்லலாம்? பசை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பேஸ்ட் என்றால் பசை. நீங்கள் பயன்படுத்துறது குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் டூத் பேஸ்ட். அதான் இது. இது என்னது? இல்லைம்மா, தமிழில் பற்பசை, பல் ப்ளஸ் பசை, அதை சேர்த்து சொல்லும்போது தமிழில் எப்படி அந்த எழுத்து மாறும் இல்லையா?
பற்பசை, பற்பசை பிளஸ்
அதான் அந்த பற்பசை. புரிஞ்சிருத்தா? அடுத்த சொல் போகலாம்.
அகவல்,
அகவல்,
அதிகாலை,
அதிகாலை, எட்டு மதிப்பெண்கள். அருமை. உங்களுக்கான இறுதி வாய்ப்பு.
வெப்பம்,
வெப்பம்,
வெட்கம்,
வெட்கம்,
வெள்ளாடு,
வெள்ளாடு, நல்ல சொல்.
வெளியோடு,
வெளியோடு வந்துரும்.
வெளியீட்டு.
இப்படி ஒரு செயலி நீங்க உலகத்துல எங்கேயும் பார்க்க முடியாது. நீங்க தப்பா சொன்னா கூட உங்களுக்கு சரியான விடையை கொடுத்துரும். அந்த வெளியோடுன்னு சொன்னீங்களேப்பா, அப்படின்னா என்ன பொருள்? வெளியே ஓடுறா அப்படின்னு.
தம்பி நீ சொன்ன.
நீங்க எதையாவது சொன்னாலும் அந்த எழுத்து யார் இருந்தனால தப்பிச்சு அது சரியான வடிவமா வெளியீடுன்னு வந்து விட்டது. இப்ப நீ இதையாவது எனக்கு சொல்லணும்.
வெளியீடு, பப்ளிஷ் பண்ணுறது.
ஓ, பியூட்டிஃபுல், அருமையாக சொன்னாய்.